குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லை, பண கஷ்டம் ஒன்றுமே இல்லை. ஆனாலும் ஏனோ நிம்மதி இல்லை, அமைதிதான் கலைகின்றது. ஆனாலும் ஏனோ நிம்மதி இல்லை, அமைதிதான் கலைகின்றது. என் நிலை மாற ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 14-15 வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஏசாயாவின் தீர்க்க தரிசனம் அவர்களிடத்தில் நிறைவேறுகிறது. அதாவது, காதர கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் அறியாதிருப்பீர்கள். இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது. காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்பதே. சுவிசேஷ வசனத்தை எதிர்க்கிறவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எச்சரித்தார். அவர்களை பார்த்து சொன்னார், கண்களினாலே காண்பீர்கள், ஆனால் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். சுவிசேஷ வசனத்தை எதிர்க்கிறவர்கள் தன்னுடைய இருதயத்தின் நிமித்தமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தையும் அவருடைய உயிர் தெழுதலையும் கேட்டு தன்னுடைய கண்களை மூடிக்கொள்கிறார்கள், அல்லது கண்டும் அதை ஏற்றுக்கொள்கிறதில்லை. அந்த பிரமாணத்திற்கு குறித்துள்ள காரியத்தில் அவங்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது. இன்னும் அவர்களால் அதை பொறுத்து கொள்ள முடிகிறதில்லை. காரணம், அவர்கள் விவேகமும் அவர்களுடைய கேடின் நிமித்தம் அவர்கள் இருதயத்தில் குற்ற உணர்வு உண்டு பண்ணுகிறதில்லை. இன்னும் தொடர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய சுவிசேஷத்தையும் எதிர்ப்பதற்கு அவர்கள் கண் குருடாய் இருப்பதற்கு காரணமாயிருக்கிறது. இப்பொழுது அவர்கள் கண்டாலும் அவர்களுக்கு எந்த உணர்வும் ஏற்படுகிறதில்லை. ஒருவர் தன்னை தானே இன்னும் தன் இருதயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே ஒப்புக் கொடுக்கும் போது, இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தம் ஜீவியத்திலே தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது தேவன் அவர்களுக்கு அந்த உணர்வை கொடுக்கிறார். அவர்கள் தன் பாவத்திலுமிருந்து அந்த ஆத்மீக கண் பார்வை இல்லாத நிலைமையிலிருந்து விடுபெறுகிறார்கள். நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காய் இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.